கோவை மாணவி நீட் தேர்வு குளறுபடி குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசித்து முடிவு அமைச்சர் மா. சுப்ரமணியம் பேட்டி. கோவை அரசு மருத்துவமனையில் பல்வேறு பிரிவுகளை திறந்து வைத்து மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்ரமணியம் ஐம்பது நபர்களுக்கு இலவச கண் கண்ணாடி வழங்கினார். இந்த நிகழ்வில் புதுப்பிக்கப்பட்ட மனநல அவசர சிகிச்சை மற்றும் மீள் மையம், பச்சிளம் குழந்தைகளுக்கான பிரிவு, துணை இனப்பெருக்க மையம் ஆகியவற்றை திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பேசும்போது, கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் அண்மைய வளர்ச்சிப் பணிகள் மற்றும் மாநிலத்தின் முக்கிய மருத்துவ திட்டங்கள் குறித்து விரிவாக பேசினார். கோவை அரசு மருத்துவமனையில் அபரிமிதமான வளர்ச்சி குறித்து பேசிய அவர், கடந்த நான்கு ஆண்டுகளில் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கட்டமைப்பில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டியுள்ளதாக அமைச்சர் மா. சுப்ரமணியன் தெரிவித்தார். குறிப்பாக ரூபாய் ஒன்பது புள்ளி அறுபத்தைந்து கோடி மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் மற்றும் சாலை பணிகள் நடைபெற்று வருவதாகவும், இதுவரை இல்லாத அளவிற்கு பல புதிய கட்டமைப்புகள் தற்போது பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேற்கு மண்டல மாவட்டங்கள் பயன்பெறும் வகையில் மருத்துவமனையின் உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டுள்ளதால் நாள்தோறும் வெளி நோயாளிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து ஐநூறிலிருந்து ஐயாயிரமாக அதிகரித்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் கூறினார். புற்றுநோயை துல்லியமாக கண்டறியும் நவீன கருவி முன்னதாக இரண்டு இடங்களில் மட்டுமே இருந்த நிலையில் தற்போது கோவை, சேலம், தஞ்சை, நெல்லை, காஞ்சிபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் புதிய கருவிகள் நிறுவப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். மேலும் நான்கு இடங்களில் இக்கருவிகளை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். செயற்கை கருத்தரிப்பு சிகிச்சைகள் உலக அளவில் அதிகரித்து வரும் சூழலில் தனியார் மருத்துவமனைகளில் பத்து முதல் பன்னிரண்டு லட்சம் செலவாகும் இச்சிகிச்சை தற்போது சென்னை எழும்பூர் மற்றும் சேலம் ஆகிய அரசு மருத்துவமனைகளில் ரூபாய் நான்கு முதல் ஐந்து லட்சம் செலவில் பரிசோதனை முறையில் தொடங்கப்பட்டு உள்ளது. உலக அளவில் பதினைந்து சதவீத தம்பதியினர் கருத்தரித்தலில் பாதிப்பை எதிர்கொள்வதாகவும், பதினைந்து பெண்களில் ஒருவருக்கு கருப்பை குறைபாடு கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த சூழலில் முதல் முறையாக கோவையில் முதல்நிலை கருத்தரித்தல் மையம் திறக்கப்பட்டுள்ளது ஒரு மைல்கல் என்றார். இங்கு நூற்று எண்பது தாய்மார்களுக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதில் இருவர் கருவுற்றது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். வளர்ச்சி குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு வளர்ச்சி ஹார்மோன் மருத்துவ வழங்கும் திட்டம் முதல் கட்டமாக ரூபாய் பதிமூன்று புள்ளி இருபத்தைந்து கோடி மதிப்பீட்டில் கோவையில் தொடங்கப்பட்டுள்ளது. இது குழந்தைகளின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு உதவும் என அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் சாலைகளில் பாதுகாப்பின்றி ஆதரவற்றிருக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மருத்துவ வசதி அளிக்கும் திட்டம் பதினாறு இடங்களில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கோவையில் இத்திட்டம் படுக்கை வசதிகளுடன் தனியார் தொண்டு நிறுவன உதவியுடன் மனிதநேய நடவடிக்கையாக தொடங்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு மற்றும் மாணவர்களுக்கான வழிகாட்டுதல் பற்றிய கேள்விக்கு நீட் தேர்வை பொறுத்தவரை மகிழ்ச்சியான செய்திகள் உள்ளதாக அமைச்சர் மா. சுப்ரமணியம் தெரிவித்தார். நீட் தேர்வுக்கு விலக்கு அளித்து தீர்வு காண்பதற்காக தமிழக முதலமைச்சர் பல்வேறு சட்ட மற்றும் மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். அண்மையில் நடைபெற்ற நீட் தேர்வில் ஆயிரத்து ஒரு லட்சத்து முப்பத்தைந்தாயிரத்து எழுநூற்று பதினாறு பேர் பங்கேற்றதில் எழுபத்தி ஆறாயிரத்து நூற்று எண்பத்தி ஓரு மாணவர்கள் தகுதி பெற்றுள்ளனர். நாடு முழுவதும் முதல் நூறு இடங்களில் ஆறு பேர் தமிழகத்தை சேர்ந்தவர்கள்.
என்பது மாநிலத்திற்கு பெருமை என அவர் கூறினார். நீட் மதிப்பெண் அடிப்படையில் விரைவில் கலந்தாய்வு நடத்தப்பட உள்ளதாகவும், தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு மனநல ஆலோசனை வழங்கும் திட்டம் நாளை சென்னையில் தொடங்கப்பட இருப்பதாகவும் அமைச்சர் அறிவித்தார். மக்களை தேடி மருத்துவ திட்டம் மற்றும் பணியிடங்கள் பற்றிய கேள்விக்கு சிறுவாணி பகுதியில் உள்ள மூன்று மலை கிராமங்களுக்கு பதினைந்து முதல் பதினாறு கிலோமீட்டர் நடந்தே சென்று மக்களை தேடி மருத்துவ திட்டம் தொடர்பாக ஆய்வு செய்ததாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். சீத்தாம்பதி மலை கிராமத்தில் ஐம்பத்தி மூன்று வீடுகளில் வசிக்கும் நூற்றி ஐம்பத்தி நான்கு பேரில் பன்னிரண்டு பேர் அரசின் மருத்துவ வசதியை பெற்று வருகின்றனர். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஒருவர் விபத்தில் காயமடைந்த போது இத்திட்டம் மலை கிராமங்கள் வரை சென்றுள்ளதை வெகுவாக பாராட்டி மகிழ்ச்சி தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். மருத்துவத்துறையில் பற்றாக்குறை இல்லாமல் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருவதாகவும், மேலும் ஒன்பதாயிரம் புதிய பணியிடங்கள் உருவாக்கப்பட்டு உள்ளதாகவும் அமைச்சர் உறுதியளித்தார். கோவையில் வசிக்கும் திருநெல்வேலி மாணவி நீட் தேர்வு முடிவுகளுக்கு குளறுபடி தொடர்பான கேள்விக்கு அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் பதிலளித்தார்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நீட் தேர்வுக்கு தமிழ்நாட்டிற்கு விலக்கு அளித்து தீர வேண்டும் என்கின்ற வகையில் பல்வேறு வகைகளிலான சட்ட போராட்டங்களையும் பல்வேறு வகைகளிலான மக்கள் போராட்டங்களையும் முன்னெடுத்துக் கொண்டிருந்தாலும் இப்போது நடைமுறையில் இருக்கிற அந்த நீட்டை சந்தித்தே தீர வேண்டும் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. அந்த வகையில் இந்த அரசு எடுத்து வருகிற நடவடிக்கைகளின் காரணமாக நடந்து முடிந்த நீட் தேர்வில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி பதினைந்து பேர் பங்கேற்று தேர்வு எழுதியிருக்கிறார்கள். அதில் எழுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள், தகுதி பெற்றிருக்கிறார்கள். தகுதி பெற்ற அனைவருக்குமே இடம் கிடைப்பது என்பது கடினமான ஒன்று என்றாலும் இருக்கிற இடங்களில் இவர்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். என்றாலும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி பதினைந்து பேரில் எழுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு மாணவர்கள் தகுதி பெற்றிருக்கிறார்கள். இந்த தேர்வில் இன்னொரு கூடுதல் சிறப்பு, முதல் நூறு மதிப்பெண்களில் இந்தியா முழுமைக்கும் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநிலங்களில் முதல் நூறு மதிப்பெண்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆறு பேர் அந்த முதல் நூறு பேரில் நம்முடைய மாணவர்கள் இருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அந்த வகையில் அந்த மாணவர்களுக்கு நம்முடைய பாராட்டுக்களை அரசின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த எம்பிபிஎஸ் என்று சொல்லப்படுகிற மருத்துவத்திற்கான இளங்கலை படிப்புகளுக்கு விண்ணப்பங்கள் இன்றைக்கு பெறப்பட்டு வருகிறது. இதுவரை முப்பத்தி இரண்டாயிரம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது. நீட் மதிப்பெண்களின் அடிப்படையில் தேசிய தேர்வு மையம், தமிழ்நாடு மருத்துவ தேர்வு குழு போன்றவைகள் வழங்குகிற வழிகாட்டுதலை ஏற்று மிக விரைவில் அவர்களுக்கான அந்த கவுன்சிலிங் நடத்தப்படவிருக்கிறது. இந்த நிலையில் தேர்ச்சி பெற தவறிய மாணவர்களுக்கு கவுன்சிலிங் என்கின்ற வகையில் அவர்களுக்கு மனநல ஆலோசனைகள் வழங்கும் திட்டம் நாளை காலை சென்னையில் நூத்தி நாலு என்கின்ற அந்த எண்ணின் மூலம் இன்றைக்கு தொடங்கப்படவிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு தொடர்ச்சியாக பிளஸ் டூ தேர்வு முடிவுகளாக இருந்தாலும் நீட் தேர்வு முடிவுகளாக இருந்தாலும் மாணவர்களிடையே இருக்கிற மனச்சோர்வை குறைக்கிற வகையில் இந்த தேர்வு மட்டுமே வாழ்க்கை அளவில் மனபாதிப்போடு இருக்கிற மாணவர்களுக்கு மன உளைச்சலை குறைக்கிற வகையிலான கலந்தாய்வு என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அந்த கலந்த அந்த கவுன்சிலிங் என்பது நாளை காலை சென்னையில் தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது. அத்துணை மாணவர்களுக்கும் தேர்வாக தவறிய ஒட்டுமொத்த மாணவர்களுக்கும் கவுன்சிலிங் வழங்கப்படவிருக்கிறது. இப்படி பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு கோவை மருத்துவக் கல்லூரியில் தொடங்கியிருக்கிறோம். இன்று காலை கூட நான் கோவையை ஒட்டியிருக்கிற சிறுவாணி பகுதியில் இன்றைக்கு மூன்றுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு, குறிப்பாக பழங்குடியினர் வசிக்கிற மலை கிராமங்களுக்கு ஒரு பதினைந்து பதினாறு கிலோமீட்டர் நடந்தே சென்று ஒவ்வொரு கிராமத்திலும் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த திட்டத்தின் பலன் ஒவ்வொரு வீடாக ஆய்வு செய்தோம். இதில் ஒரு மகிழ்ச்சியான விஷயம், ஒரு சீக்கம்பதி சீங்கம்பதி என்கின்ற ஒரு மலை கிராமத்தில் ஐம்பத்தி மூன்று வீடுகள் இருக்கிறது. நூத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு பேர் வசிக்கிறார்கள். அந்த நூத்தி ஐம்பத்தி நாலு பேரில் ஐம்பத்தி மூன்று வீடுகளையும் அநேகமாக விசாரித்தேன். அதில் பதினொன்னு பன்னிரண்டு பேர் இன்றைக்கு அரசின் மருத்துவ வசதியை பெற்று வருகிறார்கள். ஒரு பதினோரு பேர் உயர் ரத்த அழுத்த நோயும், ஒருவருக்கு மட்டும் இந்த நீரிழிவு நோய் பாதிப்பும் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி மலை கிராமங்களிலும் கூட தமிழ்நாட்டின் கடைகோடி மனிதனுக்குமான மருத்துவ சேவை என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மக்களை தேடி மருத்துவத்தின் இந்த மகத்தான செயல் இன்றைக்கு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. அந்த வகையில் அந்த சீக்கம் சீத்தம்பதி என்கின்ற கிராமத்தில் நாங்கள் ஒவ்வொரு வீடாக தேடி சென்று பார்த்து கொண்டிருந்த போது அதிமுகவை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஒருவர் ஒரு விபத்தொன்றில் கீழே விழுந்து கால் உடைந்து வீட்டில் படுத்துக் கொண்டிருந்தார். அவரை போய் நாங்கள் விசாரித்து இந்த கிராமத்தில் வழங்கப்படுகிற மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் சேவை குறித்து கேட்டோம். மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைந்து எங்களுக்கெல்லாம் தாய்போல் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கிராம மக்களை காத்துக் கொண்டிருக்கிறார் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினை சொல்லி மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு அவர் எங்களுக்கு மகிழ்ச்சி தெரிவித்தார். இதை சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய இந்த திட்டங்கள் மக்களை வெகுவாக சென்றடைந்திருக்கிறது என்பதற்கு சிங்கப்பதி சிங்கம்பதி அந்த ஊராட்சி மன்றத்தின் முன்னாள் தலைவர் அவருடைய அவரை சந்தித்தது இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இது இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நம்முடைய இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழாவும், இன்று மாலை நம்முடைய கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவியர்கள் நூத்தி ஐம்பது பேருக்கு பட்டமளிப்பு விழாவிலும் நானும் துறையின் செயலாளரும் பங்கேற்கவிருக்கிறோம். இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சியை பொறுத்தவரை துறையின் செயலாளர், மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோவை மற்றும் பொள்ளாச்சி, நம்முடைய பெருமதிப்புக்குரிய முன்னாள் துணை மேயர் திரு கார்த்திக் போன்ற நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர், துணை மேயர் உள்ளிட்ட ஏராளமான மக்கள் பிரதிநிதிகளும் அரசு உயர் அலுவலர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்.
சார், என்எம்சி என்எம்சிக்கு அடுத்தபடியா இப்போ தேசிய மருந்தியல் கவுன்சிலும் வந்து அடிப்படை தேவைகள் பற்றாக்குறையும் பேராசிரியர்கள் பற்றாக்குறையும் நோட்டீஸ் அனுப்பிச்சு, இதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்?
தற்போது திருநெல்வேலி மாவட்டத்துல
எங்கங்க
என்எம்சிக்கு அடுத்தபடியா தேசிய மருந்தியல் கவுன்சிலும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க காலேஜ்க்கு.
ரொட்டீனா அவங்க அனுப்புறது நான் பதில்.
இது? அதாவது ஒவ்வொரு ஆண்டும் வழக்கமா அந்த மாதிரி அவங்க நோட்டீஸ் அனுப்புவாங்க. நம்ம எவ்வளவு மருத்துவர்கள் இருக்கிறாங்கிற அந்த தகவலை தெரிவிப்போம். இது ஏதோ ஒரு பெரிய தண்டனைக்குரிய குற்றம்லாம் இல்லை. இது வழக்கமா வர்ற அந்த இது இல்ல இல்ல பற்றாக்குறை இல்லாத வகையில் இன்றைக்கு எல்லா மருத்துவ பணியிடங்களையும் தொடர்ந்து நிரப்பிக் கொண்டிருக்கிறோம்.
ஆனா அடிப்படை தேவையே பற்றாக்குறைன்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்ல, புதிய பணியிடங்கள் உருவாக்குவதிலும் இந்த அரசு பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகளில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், நாற்பத்தி ஏறத்தாழ இருபத்தி ஒன்பதாயிரம் பணியிடங்கள் புதிதாக இன்றைக்கு போடப்பட்டிருக்கிறது. ஒன்னு எம்ஆர்பியின் சார்பில் போடப்பட்ட பணியிடங்கள், இதை தவிர்த்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி என்கின்ற வகையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான பணியிடங்கள். இப்ப கூட இந்த மாவட்டத்தில் இந்த நகர்ப்புற நலவாழ்வு மையம் மட்டும் எத்தனை மருத்துவமனை சார்? மொத்தத்துல மொத்தத்துல எழுபத்தி எட்டு. இந்த எழுபத்தி எட்டுக்குமே புதிய மருத்துவர்கள், புதிய செவிலியர்கள், புதிய சுகாதார அலுவலர்கள், புதிய உதவியாளர்களை தேர்ந்தெடுத்தது மாவட்ட ஆட்சித்தலைவர். இதெல்லாமே புது பணியிடங்கள் தான். இப்படி தொடர்ச்சியா உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
திருநெல்வேலி மாவட்டத்துல நீட் தேர்வுல பொறுத்தவரைக்கும் சூரிய நாராயணன் அவர் வந்து அறுநூத்தி அறுபத்தஞ்சு மதிப்பெண்கள், ரேங்க் லிஸ்ட்ல இருபத்தி ஏழு. அதே கோவை சேர்ந்த அபிஷியான ஒரு மாணவி அறுநூத்தி எண்பது மதிப்பெண்கள், ரேங்க் லிஸ்ட்ல நாற்பது. ஆனா அந்த ரேங்க் லிஸ்ட்லயே வரல, மதிப்பெண்ல குளறுபடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது என்டிஏ போடுறது சார், டெஸ்டிங் ஏஜென்சி.
இல்ல இது இது இப்ப அது நேஷனல் டெஸ்டிங் Agency நீட்டுங்கிற அந்த அமைப்பு பண்றது. இப்போ இது சம நீங்க சொல்லியிருக்கிறத அப்ப நாங்களும் செக்ரட்டரி மூலமா அவங்களுக்கு கடிதத்தின் வாயிலா இதுல இருக்கிற குளறுபடிகள் எதனால் ஏற்பட்டது என்கின்ற விவரத்தை கேட்டறிவோம்.
அதே போல நோய் தொற்று எப்படி இருக்கு சார் ரேஷியோ கோயம்புத்தூர்?
இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. இப்ப இதுக்கு நிறைய முயற்சிகள் எடுக்க எடுத்துன்னு வர்றோங்க. இங்க கூட இந்த மல்டி லெவல் அந்த டூ வீலர் பார்க்கிங் அது இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு நடவடிக்கைகள் படிப்படியா எடுத்துட்டு வர்றோம்.